Hello friends, welcome to my channel Me and Thee episode seven. Episode செவனுக்கு போறதுக்கு முன்னாடி எல்லாரும் என்னோட வீடியோல இங்கிலீஷ்ல வருதுன்னு சொல்லி கேக்குறீங்க. நான் தமிழ தான்ப்பா பேசுறேன், அது இங்கிலீஷ்ல வர்றது நான் இல்லை, ஏஐ தான். ஏஐ தான் என்னை படாத பாடு படுத்திட்டு இருக்கு. ஸோ இப்படி ஏஐ மூலமா இங்கிலீஷ்ல வந்தா உங்களோட மொபைல்ல மேல செட்டிங் ஆப்ஷன் இருக்கும்ல, அந்த ஆப்ஷனுக்குள்ள போய் நீங்களே ஆடியோவை சேஞ்ச் பண்ணுங்க. இங்கிலீஷ்ல இருக்கும், அதுக்கப்புறம் நீங்க அதை தமிழ்னு மாத்தணும். ஸோ என்னோட வாய்ஸ் தமிழ் தான், அதுல வந்து ஆட்டோமேட்டிக்கா யூடியூப்ல தான் சேஞ்ச் ஆகுது. அது எபிசோட் ஃபைவ் தான் அடிக்கடி இந்த மாதிரி சேஞ்ச் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டேன். அதை மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நான் பேசுறது நார்மலா தமிழ்ல தான் பேசுறேன். இப்ப நம்ம எபிசோட்குள்ள போலாமா? நம்ம எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போதே அந்த டார்க் ரூமோட கான்ட்ராக்டை பீச் பேர்ல மாத்திட்டான்ல தீ, அதை பார்த்துட்டு அவனுக்கு கடுப்பா இருக்கு. கரெக்டா இவன் வேற வீடியோ கால்ல வரானா, இவன் கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்கான். எதுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் இப்படிலாம் பண்றீங்கன்னு சொல்லி கத்திட்டே இருக்க, நான் பண்ணதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னு சொல்ல, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பீச் கத்துறான். அது வந்து நம்மளோட மெமரிஸ் நிறைய அங்க இருக்கு, சோ அதை எனக்கு பாத்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குன்னு சொல்ல, போதும் இந்த மாதிரி பண்ணாதீங்க, என்னால இதை ஏத்துக்கவே முடியல, இது ரொம்ப டூ மச்சா இருக்குன்னு சொல்லி பீச் கத்துறான். சரி விடு, இப்ப என்ன உனக்கு, சரி அதை ஹர்ஷனி பேர்லயே மாத்திடுன்னு சொல்லி மோக்க பார்த்து தீ சொல்றான். அப்பயும் அவனுக்கு கஷ்டமா இருக்கு. பீச் எப்ப வேணாலும் அதை யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு அவன் சொல்ல, அப்பயும் பீச் ஒரு மாதிரிதான் இருக்கான். அதுக்குள்ள பீச்சுக்கு வேற கால் வருது. அப்புறம் பேசுறேன்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டு அவன் வெளியே போயிட்டான். இவனுக்கு டென்ஷனா இருக்கு. தீ அப்படியே யோசிச்சுக்கிட்டே உட்கார்ந்துருக்கான். ஏன் தான் இவன் இப்படிலாம் யோசிக்கிறானோ தெரியல, ஏன் தான் இந்த மாதிரி பண்றான் அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே அவன் உட்கார்ந்துருக்க. அப்புறம் மோக்கா ஐயோ இவன் பேசுறதெல்லாம் நம்ம கேட்கணுமாங்கிற மாதிரி அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கு. அப்புறம் பீச் யார்கிட்ட பேசுறான்னா அவனோட அந்த எக்ஸ் இருக்கால, அவ ஒரு மீட்டிங் போட்டிருப்பால, சோ அதை பத்தி தான் பேசுறாங்க. எனக்கு ஒர்க்கு ஒரு மீட்டிங் இருக்கு, அதை முடிச்சுட்டு நீ டே ஃபிக்ஸ் பண்ணு, நாளைக்கு வேணா நான் ஈவினிங் வந்து ஃப்ரீயா இருப்பேன், நம்ம ரெண்டு பேரும் வந்து போலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பா. அதாவது பிசினஸ் டீலிங்காக பேசுறத பத்தி தான் பேசியிருப்பாங்க. அதுக்கப்புறம் சேம் டைம் இங்கே தான் காட்டுறாங்க. தீயும் மோக்கும் எப்பயும் போல ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஃபேமிலிக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை போல, அதாவது இன்னொரு மாஃபியா பாஸ் கிட்ட இவங்க அவ்வளோ டீலிங் போயிட்டு இருக்கு. ஆனா அது வந்து தீக்கு ரொம்ப பிடிக்கவே இல்லை, எனக்கு அதுல விருப்பமே இல்லை, இதெல்லாம் அப்பாவோடயே போகட்டும், எனக்கு இதுல விருப்பம் இல்லை, நான் இந்த மாதிரி பண்ணல அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்றான். அதாவது அவங்க மாதிரி இன்னொரு மாஃபியா ஃபேமிலி இருக்கு, அந்த ஃபேமிலி நம்மளோட தீயோட ஃபேமிலிக்கு ஆப்போசிட்க்கு. சோ அவங்களோட பையன் இப்ப தாய்லாந்துல தான் ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அப்புறம் நைட் ஆயிடுச்சு. நம்ம பீச் எப்பயும் போல ஒர்க் பண்ணிட்டு இருக்க அந்த புள்ள கரெக்டா வந்து மூஞ்சில அப்படியே லைட் அடிச்சுட்டு நிக்கிறா பிளப். அதை பார்த்தோன்னே செம கடுப்பாயிடுச்சு, பேய் மாதிரி இருக்கு, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ற அப்படின்னு சொல்லி பயந்து போய் ஒரு கத்து கத்திட்டான். அப்படியே பீச் கேக்குறான், என்னதான் ஆச்சு உனக்குன்னு. எனக்கு அந்த ட்ரெண்டுனாலதான் அவனோட ஒர்க்குக்கு ஹெல்ப் பண்ண என்னோட ஒர்க் எல்லாமே பெண்டிங் ஆகுது, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்ல, முதல் போய் நீ குளிச்சுட்டு தூங்கு, நான் இதை பாத்துக்கிறேன்னு சொல்ல, நீயா உண்மையாவே பாத்துப்பியா அப்படின்னு சொல்லி பிளப் கேக்குறா. நானே பாத்துக்கிறேன்னு சொல்ல, அந்த மாதிரி நீ பண்ணா என்னோட மொத்த சம்பளமும் உனக்கே கொடுத்துறேன், நீ மொத்த சம்பளத்தையும் கொடுத்தாலும் உன்னை தானே நான் பாத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்றான். என்னை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கே நீ அப்படின்னு சொல்லிட்டு பிளப் சிரிக்கிறா. அப்புறம் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும், எனக்கு இந்த ஒர்க் பண்ணவே பிடிக்கல, உன் பாய் ஃப்ரெண்ட் ரிச்சா இருக்கானா, நம்ம ரெண்டு பேரும் பத்திரமா பாத்துப்பாரா சொல்லேன் அப்படின்னு சொல்லி கேட்க அவன் அமைதியா இருக்கான். நாங்க இன்னும் பாய் ஃப்ரெண்ட்ஸே ஆகல, அதெல்லாம் இருக்கட்டும் சொல்லே அப்படின்னு சொல்ல, ஓடி போய் குளிச்சுக்கோ இல்லைன்னா என் மைண்ட் மாறிடும் அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்ல, சரி நான் போறேன்னு சொல்லிட்டு குடு குடுன்னு அந்த பக்கம் ஓடிட்டா. என் பாய் ஃப்ரெண்ட் கிட்ட நிறைய பணம் இருக்கு, அளவுக்கு அதிகமான பணம் அவன் கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்கான் பீச்சு. அதுக்கப்புறம் மார்னிங் தான் காட்டுறாங்க. அப்படியே வாக் பண்ணிட்டே இருந்தவன் டேபிள்லயே படுத்து தூங்கிட்டான் போல. காலையிலே காலிங் பெல் அடிக்கிற சத்தம் கேக்குது. வேற யாரு, நம்ம தீ தான். இவனுக்காக எப்பயும் போல பிரேக்ஃபாஸ்ட் வாங்கிட்டு வந்து நிக்க, மார்னிங்கே வந்தாச்சான்னு சொல்ல, நீ எதுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் போடுற அப்படின்னு சொல்லி மறுபடியும் கேட்க ஆரம்பிச்சிட்டான். அந்த எலிபென்ட் பேண்ட், ஐயோ இந்த எலிபென்ட் பேண்ட் பார்க்கும் போதெல்லாம் எனக்கு வேண்டி குட்டே தான் ஞாபகம் வருது, கண்ணு முன்னாடி வந்து வந்து போகுது. அதை பார்த்துட்டு நான் என்ன நைட்டு தூங்கிட்டு தானே இருந்தேன், அதனால என்ன அப்படின்னு சொல்ல, காலையில பார்த்தா நீங்க மட்டும் தான் வந்து பார்க்க போறீங்க, வேற யாரு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்படியே போய் கவுச்சில உட்காடுறான். அதை கேட்டனே வெக்கப்பட ஆரம்பிச்சிட்டான் தீ. அதுக்கப்புறம் எங்க என்னோட ஸ்லிப்பரை காணும்னு சொல்லி கேட்க, அது உங்களோடது இல்ல அது பிளப்போடதுன்னு சொல்ல, அப்பதான் ஞாபகம் வருது பிளப் மேல இருக்கான்னு. அவ வேற நீ வேணாண்டா நானே போய்க்குவேன், ரைட் புக் பண்ணிட்டேன்னு சொல்லி பேசிட்டே வரா. எதுக்குடா காலையில கீழே வந்து நிக்கிறேன்னு சொல்ல வேக வேகமா அவனை ஒளிச்சு வச்சுட்டு அவன் அப்பதான் அங்க நின்னுட்டு இருந்திருப்பான். அது வந்து ஒண்ணும் இல்ல, நீ போறேன்னு சொன்னியா அதான் டோர் எல்லாம் ஓபன் பண்ணி விட்டேன்னு சொல்ல, ஓ அப்படியா சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஆஹ் என் ரைடு வந்துருச்சு நான் போறேன்னு சொல்ல, வா நானும் உன்னை வெளியே வரைக்கும் வந்து டிராப் பண்ணிட்டு போறேன்னு சொல்லிட்டு அவனும் வெளியே வரான். நீ போனா போதுன்னு சொல்லி காருக்குள்ள புடிச்சு தள்ளி விட்டுருவான் போல. எப்படியோ ஒரு வழியா கார் போயிடுச்சா, அப்பதான் நிம்மதியா இருக்கு. அப்பா எப்படியோ போயிட்டான்னு சொல்லிட்டு வேகமா பீச் வெளியே வரான். அங்க பார்த்தா செடிக்கு இடையில போய் உட்கார வச்சனால அப்படியே அங்க இருக்கிற செடி எல்லாமே அவன் தலையில வாயில மேலன்னு எல்லாமே இருக்கு. அதுக்கப்புறம் உட்கார வச்சு எல்லாத்தையும் கிளீன் பண்ணி விட்டுட்டு இருக்கான் பீச்சு. அப்புறம் பீச் சொல்றான், நல்ல வேலை மோக்கோட கார் இங்க இல்ல, அப்புறம் பிரச்சனை பெருசா இருக்குன்னு. நீ இந்த மாதிரி சொல்ற, உன் தங்கச்சியை தான் நான் ஆல்ரெடி மீட் பண்ணிருக்கேன்லன்னு சொல்ல, அதான் ஆபீஸ்ல, பட் இது அப்படி இல்லைல, இதை மட்டும் அவ பார்த்தா அப்படி சேர்த்தே போயிருப்பா. சரி வெயிட் பண்ணுங்க நான் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்றேன்னு சொல்லி பீச் சொல்றான். அதெல்லாம் ஒண்ணும் வேணாங்கிற மாதிரி பாத்துக்கிட்டே இருக்க திடீர்னு பார்த்தா மறுபடியும் அந்த பிளப் திரும்ப வரா. ஐயோ படுன்னு சொல்லி அப்படியே கவுச்சில படுக்க வச்சுட்டு இவன் ஒரு பெரிய பெட்ஷீட் மாதிரி எடுத்து இவனும் கவுச் மேலேயே படுத்துட்டான். அவ ஏதோ மறந்துட்டா போல. வேகமா எடுத்துட்டு சரி நான் போயிட்டு வரேன்ட்டு அந்த பக்கம் போறா. என்னாச்சு உனக்கு, நீ எதுக்கு இப்படி குப்புறப்படுத்திருக்கேன்னு சொல்ல, எனக்கு பேக் ரொம்ப வலிக்குது நான் ஹெல்ப் பண்ணுவான்னு சொல்லிட்டு பக்கத்துல போறா. இல்ல இல்ல கார் வெயிட் பண்ணுதுல நீ போனா பாத்துக்கிறேன்னு சொல்ல, okay good night sweet dream look பீச்னு சொல்லிட்டு போறா. அப்பா ஒரு வழியா போயிட்டாளேங்கிற மாதிரி பீச்சுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. டக்குன்னு எந்திரிச்சு பாக்குறான். இவன் விடுற மாதிரி தெரியல, அப்படியே ஹக் பண்ணிக்கிறான். லுக் பீஸ்ன்னு சொல்றான். தள்ளுன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் போலான்னு பாக்க பசிக்குதான்னு சொல்லி கேக்குறான். லுக் பீச் லுக் பீஸ்னு சொல்லிட்டே இருக்கான். இந்த பேரை கேட்டுன்னு என்னோட ஹார்ட் பீட் ரைஸ் ஆகுதுன்னு ஒன்னொன்னும் பேசிட்டே இருக்கான் அவன் பாட்டுக்கு. இந்த உலகத்திலேயே இல்லாத மாதிரி இருக்கா. நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்ல, என்னோட மொத்த வாழ்க்கையே வெயிட் பண்ண ரெடியா இருக்கேன்னு சொல்லி அவன் புலம்பிட்டே உட்கார்ந்துருக்கான். பீச் அந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் மோக்குக்கு போன் பண்ணி முக்கியமான ஒரு வேலை இருபது நிமிஷத்துல நீ அது பண்ணியே ஆகணும்னு சொல்றான். அதுக்கப்புறம் போனை கட் பண்ணிட்டு சார் அப்படியே ட்ரீம் உலகத்துல இருப்பாரு போல. கரெக்டா பீச் குளிச்சுட்டு அங்க வரான். அவன் வந்தாலும் இவன் பார்த்தா இவன் மண்டை மேல ஒரு பீச்சோட அந்த பொம்மை மாதிரி போட்டு வச்சிருக்கான்.
என்னது அப்படின்னு சொல்லி கேட்க அப்படியே சிரிச்சுட்டே பாக்குறான். இது எப்படி இருக்கு, நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதோடயே உட்கார்ந்துருக்கான். எதுக்கு இந்த மாதிரி பண்றீங்கன்னு சொல்ல லுக் பீஷ் லுக் பீஷ் லுக் பீஷ் லுக் பீஷ் அப்படின்ட்டே இருக்கான். ஐயோ பேசாம இருங்க, நீங்க இப்படி சொல்ல சொல்ல எனக்கு டென்ஷன் ஆகுது அப்படிங்கிற மாதிரி பீச் சொல்றான். இவன் வேற ஒரு செல்ஃபி எடுத்துட்டு அதையே திரும்ப திரும்ப சொல்றான். அந்த பேரை விடுற மாதிரி இல்ல, இவன் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கா. அதை கேட்கும் போது செம டென்ஷனா இருக்கு பீச்சுக்கு. இதுக்கப்புறம் சொன்னீங்க அவ்வளவுதாங்கிற மாதிரி கடுப்பா இருக்கு. சரி நீங்க எதுக்காக இப்ப இங்க வந்தீங்கன்னு சொல்ல, உன்னை ஆபீஸ்க்கு கூட்டிட்டு போகதான், உனக்கு மீட்டிங் இருக்குல்லன்னு சொல்லி தீ சொல்றான். மீட்டிங் எனக்கு ரெண்டு மணிக்கு, காலையில வந்து என்ன பண்ண போறேன், எனக்கு தூக்கம் வருது நான் தூங்குறேன்னு சொல்ல, சோ அப்படியா, சரி நான் வெயிட் பண்றேன். வெயிட் பண்றீங்களா, உங்களுக்காக நிறைய ஒர்க் இருக்கு, எனக்காக நீங்க வெயிட் பண்ணவே முடியாது, உங்களோட ஒர்க் பெண்டிங் ஆயிடும், ஒழுங்கா கிளம்புங்கன்னு சொல்ல உண்மையா வாங்குற மாதிரி பாத்துட்டே இருக்கான். நீ கிளம்புங்க, நான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அதுக்கப்புறமா வந்துடுறேன்னு சொல்ல, சரி ஓகே நான் போறேன், அப்புறம் காஃபி ஃப்ரிட்ஜ்ல இருக்கு, நீ காஃபியை குடிச்சிட்டு வந்துடுறேன்னு சொல்ல, சரி இப்படியே போப் போறீங்களான்னு சொல்லி கேட்க மண்டையை வேற தொட்டு பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருக்கான். அப்புறம் அவன் போட்டிருக்க அந்த மாஸ்க் எடுத்து இந்தா நீ போட்டுக்கங்கிற மாதிரி பீச்சுக்கு போட்டு விடுறான். பீச்சுக்கு அது போடும்போது அந்த சேஃப் ரொம்ப அழகா இருக்கு. அவனோட ஹேர் ஸ்டைலுக்கு நல்லா ஷூட் ஆச்சு. அதாவது அவனோட முடி முன்னாடி வந்துட்டு அந்த ஹெட்பேண்ட் வந்து அப்படியே கியூட்டா இருக்க மாதிரி இருக்கு. அதை பார்த்து இவனும் அப்படியே ரசிச்சுக்கிட்டே இருக்கான். ரொம்ப அழகா இருக்கு. சரி கொஞ்ச நேரம் தான், சீக்கிரம் வந்துரு, ரொம்ப வெயிட் பண்ண விடாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த பக்கம் போக, ஒரு நிமிஷம் உட்காருங்க நான் இப்ப வந்துடுறேன்னு சொல்லிட்டு பீச் வேகமா உள்ள போறான். தீ அங்க உட்கார்ந்துருக்கான். அவன் கையில ஒரு பாக்ஸ் கொண்டு வரான். இது நம்ம ட்ரிப்ல வந்து நான் உங்களுக்காக வாங்கினது, அது கொஞ்சம் காயறதுக்கு லேட் ஆயிடுச்சு அதுல பெயிண்ட் பண்ணனால, சோ அதனால அவங்க லேட்டா தான் எனக்கு கொரியர் பண்ணாங்க, இப்பதான் எனக்கு கிடைச்சது, சோ எனக்கு என்னமோ இது உங்களுக்கு சூட் ஆகும்னு தோணுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு கிஃப்ட் கொடுக்குறான். அதை ஓபன் பண்ணி பார்த்த உடனே தீயோட மூஞ்சில அவ்வளோ ஒரு சந்தோஷம். அது ரொம்ப கியூட்டா அழகா இருக்கு. நம்மள வால்ல எல்லாம் மாட்டி விடுவோம்ல, அந்த மாதிரி டிங்கு டிங்குன்னு ஆடிக்கிட்டே இருக்கும்ல, அதே மாதிரி இருக்கு. அதை பார்த்தோன்னே தீக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி. அப்படியே அதை பார்த்துக்கிட்டே இருக்கான். காத்தடிக்கும் போதெல்லாம் அதுல இருந்து சத்தம் வந்துட்டே இருக்கும்னு சொல்ல, அப்படியே சார் அந்த உலகத்திலேயே இல்ல, இவன் கிட்ட இருந்து கிடைச்ச ஒரு பெரிய கிஃப்ட் மாதிரி அவன் அதை பாக்குறான். சோ எனக்கு இது உங்களுக்கு ஷூட் ஆகும்னு தோணுச்சு, அதனாலதான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல, அதுல பார்த்தா இவனோட பேர் எழுதிருக்கு. இதுல என் பேர் போட்டிருக்குன்னு சொல்ல, ஆமா நீங்க தான் ஒரு டைம் என்கிட்ட சொன்னீங்கல்ல உங்களுக்கு என்ன சொந்தமோ அதுல உங்க பேர் இருக்கணும்னு, அதனாலதான் அந்த பேரை நானே போட்டேன், என் கையால எழுதுனேன்னு சொல்ல, எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு டக்குன்னு திரும்பி பாக்குறான். இவன் கவுச்சில அப்படியே தூங்கிட்டான். அதை பார்த்து நீ நீ தூங்கிட்டியா லுக் பீஸ்னு சொல்லி மறுபடியும் ஆரம்பிக்கிறான். லைட்டா ஸ்மைல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பீச்சை கரெக்டா படுக்க வச்சுட்டு அங்கிருந்து போலான்னு பாக்குறான். அவனுக்கு பீச்சை பார்க்கும்போது ஹாப்பியா இருக்கு. அப்புறம் ஒரு பென் எடுத்து அவன் கையில இவனோட பேர் எழுதுறான். இவன் சொன்னான்ல எனக்கு எது சொந்தமோ அதுல என் பேர் இருக்கணும், நீயும் எனக்கு தாண்டா சொந்தம் அப்படிங்கிற மாதிரி பீச்சோட கையில பேர் எழுதுன மாதிரி இருக்கு. எழுதிட்டு அப்படியே சிரிச்சுட்டு சார் அங்கிருந்து கிளம்பிட்டாரு.
அப்புறம் ஆபீஸ்ல தான் காட்டுறாங்க. இங்க அந்த பையன் தீ அந்த கிஃப்ட் எடுத்துட்டு வந்துட்டு மோக்கத்தான் செம்ம டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான். இது நான் எங்க போடுறது, இது நான் எங்க மாட்டட்டும், ஆஹ் ஆபீஸ்ல மாட்டினா வீட்டுல பார்க்க முடியாது, வீட்டுல இருந்தா ஆபீஸ்ல பார்க்க முடியாது, எனக்கு இதை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குன்னு சொல்ல சார் சார் பாஸ் பாஸ் பாஸ்ன்னு சொல்லி மோக் கூப்பிடுறான். இவன் அதை ரசிக்கிறதுலயே குறியா இருக்கான். இவன் சொல்றது கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறான். ஐயோ இவன் என்னடா இப்படி பண்றாங்கிற மாதிரி செம கடுப்பா இருக்கு மோக்குக்கு. அதாவது உங்களோட ஒர்க்ல உங்க லவ் லைஃப் மாட்டிக்கிட்டு முழிக்குதுங்கிற மாதிரி சொல்றான். ஆனா அவன் அதை ரசிச்சு ரசிச்சு பார்த்துட்டு தான் இருக்கான். அதுல பீச்சோட ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப கியூட்டா இருக்குன்னு வேற அப்பப்ப சார் சொல்லிட்டே இருக்காரு. மோக்குக்கு தான் இதை எப்படி ஸ்டாப் பண்றதுன்னு புரியாம இருக்க சேம் டைம் அடுத்து பீச்சு தான் காட்டுறாங்க. பீச் அப்பதான் தூங்கி எந்திரிக்கிறான். எந்திரிச்சவனே அவன் கையில பாக்குறான் அந்த பேர் எழுதுந்து. அதை பார்த்துட்டு இவனுக்கு சிரிப்பு வந்துருச்சு. எது உங்களுக்கு சொந்தமோ அதுல உங்க பேர் இருக்கணும்ல அப்படின்னு சொல்லி இவன் சொன்னதெல்லாம் ஞாபகம் வர சேம் டைம் அடுத்து அதை விடுற மாதிரி தெரியல தீ அதை எடுத்துட்டு போய் மொட்டை மாடியில நின்று அதை பாத்துக்கிட்டே இருக்கான். ஆல்மோஸ்ட் மீட்டிங்க்கு டைம் ஆயிடுச்சான்னு சொல்லி கேட்க அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு டைம் இதையே தான் கேட்டுட்டு இருக்கீங்க, வெயிட் பண்ணுங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான் மோக்கு. பீச்சை பாக்குறதுக்காக அவன் ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்க சேம் டைம் அடுத்து பீச் குழந்தை மாதிரியே தான் பண்றாருன்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே காஃபி குடிச்சிட்டு இருக்கான். அவனுக்கும் ஒரு மாதிரி ஹாப்பியா தான் இருக்கு. அடுத்து இங்க நுஷை தான் காட்டுறாங்க. நுஷ் வேக வேகமா ஓடி வந்துட்டே இருக்காங்க. இந்த பக்கம் அந்த பக்கம்னு ஓடிட்டே இருக்க நோட்டு என்னாச்சு நுச்சி, ஏன் இப்படி பண்றீங்க சொல்லுங்க, டாக்டர் ஏதாவது சொன்னாங்களா, உடம்பு எதுவும் சரியில்லையான்னு சொல்லி கேட்க பேசாம இருங்கடா, கான்ஃபரன்ஸ் மீட்டிங் இருக்குல்ல அதை பத்தி தான் திங்க் பண்றேன், அதனால என்ன, ஐயோ உங்களுக்கு தெரியாதா அது இப்ப மீட்டிங் ரூம்ல நம்ம சார் பாஸும் ஜாயின் பண்ண போறாரு அப்படின்னு சொல்ல என்னது பாஸ் ஆங்கிற மாதிரி எல்லாருக்கும் டென்ஷனா இருக்கு. அதுக்கப்புறம் நோட்டை நுஷா ஃபாலோ பண்ணிட்டு ஓடிட்டே இருக்க, நீ எதுக்கு என்ன ஃபாலோ பண்ற, நான் உங்களை ஃபாலோ பண்ணல, எனக்கு முன்னாடி நீங்க தான் ஓடிட்டு இருக்கீங்க, எனக்கும் டென்ஷனா இருக்குன்னு சொல்லிட்டு அவனும் சுத்திட்டே இருக்கான். ஆபீஸ்ல எல்லாரும் கலவரமா இருக்காங்க. ஐயோ பாஸ் எதுக்கு நம்ம கூட மீட் பண்றாங்க, நார்மலான மீட்டிங் ஆச்சேன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் பயமா இருக்கு. அதுக்கப்புறம் மீட்டிங் ஹாலுக்கு போயாச்சு. சோ அந்த ஸ்ப்ரிங்கை பத்தி தான், அதாவது ஸ்ப்ரிங் டீல்ஸ் பத்தி தான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கா நுஷ். ஆனா அந்த தீ பையன் அப்படியே பீச்சை தான் பாத்துட்டு இருக்கா பின்னாடி திரும்பி. இந்த அம்மா பாட்டுக்கு யாரு பெத்த புள்ளையோ தானா புலம்பிக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் இவன் கேக்குற மாதிரி தெரியல. மோக்கு தான் சரி ஆரம்பிங்க ஆரம்பிங்கன்னு சொல்லி ஒண்ணு ஒண்ணு சொல்லிட்டு இருக்க ப்ராஜெக்ட பத்தி இந்த அம்மா டீப்பா பேசுறா. ஆனா அதெல்லாம் கேக்குற மாதிரி இல்ல. தீ தீ அப்படியே பாத்துக்கிட்டே இருக்கான். இதெல்லாம் பாக்குற பீச்சுக்கு செம கடுப்பா இருக்கு. பட் எந்த ரியாக்டும் பண்ணாம அமைதியா இருக்க இவன் கன்னத்துல கை வச்சுட்டு பார்த்து சிரிச்சிட்டு இருக்கான். சோ அதுக்கப்புறம் இந்த டீலிங்ல அரான் எப்பயும் போல நமக்கு வந்து மாடலா இருக்காங்க. பீச் வந்து போட்டோகிராஃபரா இருக்காங்க. அவங்களோட அசிஸ்டண்டா ட்ரெண்ட் இருப்பான் அப்படின்னு சொன்ன அடுத்த செகண்ட் என்னது அசிஸ்டண்டா, எதுக்கு அசிஸ்டன்ட்னு சொல்லி டக்குன்னு அவன் எந்திரிச்சு நிக்கிறான். எல்லாருக்கும் ஒரு மாதிரி ஷாக்கா இருக்கு. அது வந்து அது வந்துன்னு சொல்லிட்டு ஆஹ் நானே இதை பத்தி சொல்லவா அப்படிங்கிற மாதிரி பீச் வரான். பீச் வரான்னு தெரிஞ்சோன்னே தீ அப்படியே சைலண்டா உட்காந்துக்கிறான். அவன் சும்மா இருக்க மாட்டேங்கிறான். இவன் பேசவே ஆரம்பிக்கல, அப்படியே கிளாப் பண்ண ஆரம்பிக்கிற எல்லாருக்கும் ஷாக்கா இருக்கு. எல்லாரும் அப்படி என்னடா இதுங்கிற மாதிரி அவங்களும் கிளாப் பண்றாங்க. அப்புறம் பீச் பேச ஸ்டார்ட் பண்றான். இந்த கான்செப்ட் ரொம்ப நல்லா இருக்கு, ஆனா இந்த கான்செப்டை நம்ம நேச்சுரலா ஷூட் பண்ணா நல்லா இருக்கும், ஷூட்டிங்ஸ் எல்லாம் வெளியே வைக்கலான்னு இருக்கேன்னு சொல்ல இவன் பேசி முடிக்கிறதுக்குள்ள மேல பார்த்தா the one and only அப்படின்னு சொல்லி மேல வருது.
ஐயோன்னு சொல்லிட்டு டக்குன்னு அப்படியே ஆஃப் பண்ணிட்டு சிரிச்சிட்டு இருக்க தீ அப்படியே இவனை பார்த்து சிரிக்கிறான். ஐயோ கடுப்பா இருக்கு. அப்படியே பீச் அமைதியா இருக்கான். அதுக்கப்புறம் இங்க வெளியே பேசுறாங்க, எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து நான் பேசினதை நீங்க கேட்கவே இல்லை, மீட்டிங் நடக்கும் போதெல்லாம் என்னையே தான் பார்த்துட்டு இருக்கீங்க, எல்லாரும் நம்மளையே தான் பார்த்துட்டு இருக்காங்க, ஸோ ஏதாவது தெரிஞ்சா பிரச்சனை ஆயிராதா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, உனக்கு டின்னருக்கு என்ன சாப்பிடணும்னு சொல்லுன்னு சொல்ல, எது வேணாலும், அப்புறம் அந்த ஷாப்பையே எனக்காக நீங்க வாங்கிடாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்க இவனோட எக்ஸ் கிட்ட இருந்து ஒரு மீட்டிங்க்கான அந்த அனௌன்ஸ்மெண்ட் வருது, ஏழு மணிக்கு மீட் பண்ணலான்னு. அதை பார்த்துட்டு அது வந்துன்னு பேசலான்னு பீச் வரான். அது சொல்லு ரெஸ்டாரண்ட் புக் பண்ண சொல்லிட்டே மோக்கிட்டேன்னு சொல்ல, இன்னைக்கு நம்மளோட பிளானை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிடலாமா அப்படிங்கிற மாதிரி பீச் சொல்ல தீ கடுப்பா இருக்கான். அப்படியே ரூம்ல போய் ஒரு கவுச்சில உட்காந்துட்டான். இவனும் பக்கத்துல போய் உட்கார்றான். என்ன ஒண்ணுமே சொல்லாம நீங்க பாட்டுக்கு வரீங்க, I am sorry, நான் வேணும்னு சொல்லல, நான் இந்த டேட்டை மிக்ஸ் பண்ணது என்னோட தப்பு தான்னு சொல்லி ஆரம்பிக்கிறான் பீச்சு. பட் எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஒர்க் மீட்டிங் இருக்கு, உங்க கூட போறது ஜஸ்ட் டின்னர், அது எப்ப வேணாலும் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம், இது முடியாது இல்லைன்னு சொல்ல அவன் கடுப்பா இருக்க உடனே பீச் சொல்றான், நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் என்னால கெஞ்சலாம் முடியாதுன்னு சொல்லிட்டு வேகமா அந்த பக்கம் போயிட்டான். ஆனா தீயோட ஃபேஸ் டோட்டலா மாறிடுச்சு. அப்புறம் அங்க போய் பீச் உட்கார்ந்துருக்கான். கரெக்டா அங்க பிளப் வரா, நீ கிளம்பலையான்னு சொல்லி கேட்க, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஓ அப்படியா, என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, உன்கிட்ட நான் ஒண்ணு கேட்கணும், லவ்னு வரும்போது நம்ம ஃபீலிங்ஸ்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன பேசுற நீ, எனக்கு ஒன்னும் புரியல, என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி பிளப் ஆரம்பிக்கிறா. அது வந்து எனக்கு ஒரு ஒர்க் மீட்டிங் இருந்தது, நான் மறந்துட்டேன். ஆல்ரெடி நான் அவன் கூட டின்னர் பிளான் பண்ணேன், பட் என்னால போக முடியல, அவனுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாலும் அவன் என் மேல கோமாவே இருக்கான்னு சொல்ல, சோ அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒண்ணும் இல்ல, நான் என்னை புரிஞ்சுக்கிட்டா புரிஞ்சுக்கோ, இல்லாட்டி பரவாயில்லன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்றான். நான் உன்கிட்ட சொல்லிட்டா, ஆல்ரெடி நீ இந்த மாதிரி பண்ணது தப்புதான், ஒருத்தனை நீ கஷ்டப்படுத்திருக்க, சோ அவங்களுக்கு உன் மேல கோவம் கிடையாது, ஆனா ஒரு சின்ன வருத்தம் இருக்கும்ல அப்படின்னு சொல்ல, இப்ப நான் என்னதான் பண்றது, உம் உன்னோட ஆப்ஷன் நீ தான் யூஸ் யூஸ் பண்ணணும், ஒர்க்கு ரொம்ப முக்கியம் இல்ல அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறான் பீச்சு. நான் ஒண்ணு சொல்லட்டா, என்னதான் இருந்தாலும் உன் மனசுல உன் ஃபீலிங்ஸ்க்கு மரியாதை கொடுக்கணுமான்னு யோசிச்சு பாரு, அதுக்கப்புறம் நீ ஃபீல் பண்ணக்கூடாதுல்ல, என்ன என்ன வேணுமோ அதை பத்தி நீ தான் திங்க் பண்ணணும், உனக்கு பிடிச்சதை நீயே சூஸ் பண்ணுன்னு சொல்ல, எதுக்கு இப்படி சொல்ற, ஆமா லவ்ங்கிறது ரொம்ப முக்கியம், லவ்ங்கிறது ஒரு ஃபீலிங்ஸ் தானே, அந்த ஃபீலிங்ஸ்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கறதுல என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு இல்லை, நீ லவ் பண்றேன்னா உன்னோட ஃபீலிங்ஸை நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி அப்படியே பிளப் சொல்ல, அப்பதான் பீச்சுக்கு புரியுது நம்ம பண்ணது தப்புன்னு. யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கான். பிளப் பார்த்துட்டே இருக்கா. சேம் டைம் அடுத்து தீ அந்த இடத்துல இருந்து நகரவே இல்லை, அப்படியே தான் உட்காந்துருக்கான். அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கான். கரெக்டா பீச் வரான். பீச் வந்து நீ எதுவுமே பேசல. பீச் அப்படியே அங்க வந்து உட்கார ஆப்போசிட்ல இருக்கா கவுச்சில. அது வந்து எதுக்கு இங்க வந்த அப்படின்னு சொல்லி கேக்குறான். உம் அது அதுன்னு சொல்லி அவன் பேசவே இல்லை, சைலண்டா இருக்கான். சொல்லு என்ன எதுக்காக வந்தேன்னு சொல்லி கேட்க அவன் வேகமா அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்றான். ஃபோன் பண்ணி சாரி உன்னோட மெசேஜ் நான் தப்பா புரிஞ்சுட்டேன், இன்னைக்கு என்னால மீட்டிங்க்கு வர முடியாது, மீட்டிங்கை நம்ம இன்னொரு டைம் மாத்திக்கலாமா அப்படின்னு நிம்மி கிட்ட சொல்றான். ஆஹ் சரி ஓகேன்னு அந்த பொண்ணு சொல்லிட்டா போல இருக்கு.
சரி ஓகேன்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டான். கட் பண்ணிட்டு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. அப்பதான் தீக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. அப்பாடா இவன் நம்ம கூட வரக்கு ஒத்துக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி பார்க்க, நான் ஈவினிங் ஃப்ரீ தான், ஸோ டின்னருக்கு போலாமாங்கிற மாதிரி பார்க்க தீ சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் ஏந்திச்சு அங்க இருக்கிற பீச்சை கொஞ்சம் தள்ளி உட்காருடான்னு சொல்ல என்னதுன்னு ஒண்ணும் புரியல. அவனும் சரின்னு தள்ளி உட்கார இவன் பக்கத்துல உட்காந்துட்டு அப்படியே இவனோட மடியில படுத்துட்டான். ஏ தீ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, யாராவது பார்த்தா என்ன பண்றது, யாரும் பார்க்க மாட்டாங்க, அப்படி யாராவது பார்த்தா கண்ணை நோண்டிடுவேன்னு சொல்ல நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும் அப்படின்னு சொல்லி பீச்ச ஆரம்பிக்கிறான். நீங்க நினைக்கிற மாதிரி நிம் என்னோட ஃப்ரெண்டு மட்டும் கிடையாது, அவ என்னோட எக்ஸ். எங்க ரெண்டு பேருக்கு இடையில இப்ப எதுவும் கிடையாது, நாங்க ரெண்டு பேரும் ஒர்க் பண்றதுல ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு சொல்ல எனக்கு என்ன பிரச்சனைங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்கான். அது ஒண்ணும் இல்ல, உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அதான் என்னோட எக்ஸ் கூட ஒர்க் பண்றது உங்களுக்கு ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல, எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்குடா, பரவாயில்லடா அப்படிங்கிற மாதிரி ஹாப்பியா சொல்றான். அப்பா இப்பதான் நிம்மதியா இருக்குங்கிற மாதிரி பீச் இருக்க இவன் அவனை பார்த்துட்டே இருக்கான். அதுக்கு அடுத்த சீன்ல மோக்கிட்ட சொல்லி அந்த பொண்ணை பத்தின அத்தனை டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ண சொல்லிட்டான். ஏங்க இப்பதான் சொன்னீங்க அந்த பையன் கிட்ட எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்குன்னு, இப்ப பார்த்தா பீச்சோட எக்ஸ பத்தி அத்தனை டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ண சொல்றீங்கன்னு சொல்ல எனக்கு அவன் மேல நம்பிக்கை இருக்கு, மத்தவங்க மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க பீச் கிட்ட இந்த ஒர்க்கை எடுக்க வேணாம்னு சொல்லணுங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்கான். அதாவது அவன் போட்டோ எடுக்க போறது வேற யாரும் இல்ல, இவங்களோட ஆப்போசிட் கேங்ல ஒருத்தர் இருப்பாங்கல்ல, அந்த பையன் கூட தாய்லாந்துல இருக்கான்னு சொல்லி முதல்ல பேசிட்டு இருந்தாங்கல்ல, அந்த பையனோட ஆபீஸ் தான். அவனும் இப்ப தனியா வந்து தாய்லாந்துல ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி ஆட் ஷூட் மாதிரி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு மோக்கு சொல்ல, இப்ப எதுக்கு அவன் கூட இவன் போகணும், வேணாம் பிரச்சனை ஏதாவது ஆயிடும், பேசாம வேணான்னு சொல்லிடலான்னு சொல்ல நம்ம யார் சொன்னாலும் பீச் கண்டிப்பா கேட்க மாட்டாங்க, அவங்க எப்பயுமே ஃப்ரீயா ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறவரு, உங்களுக்கு தெரியும்லன்னு சொல்ல இருந்தாலும் டென்ஷனா இருக்கு. அப்படியே தீ ஏதோ முழிக்கிறான். அவனை ஸ்டாப் பண்ணணும்னா என்ன பண்றதுன்னு நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் கிடையாது. சோ யாரு சொன்னா கேட்பாரோ அவங்கள வச்சுதான் பீச் கிட்ட பேச முடியும், நம்ம போய் டைரக்டா சொன்னா நம்மளோட ஒர்க்ல அஃபெக்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி மோக் சொல்றான். இவன் என்னதான் சொன்னாலும் தீனால அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. அவங்க கூட போய் ஒர்க் பண்றது சுத்தமா பிடிக்கல. ஏற்கனவே எக்ஸ் கூட ஒர்க் பண்றாங்கிற மாதிரி இவனுக்கு கடுப்பா இருக்கு. அதுலயும் இவங்க ஆப்போசிட்ல இருக்கிற அந்த ஆளு கூட ஒர்க் பண்ணான்னு தெரிஞ்சோடனே செம டென்ஷனா இருக்கு. எனக்கு என்ன பண்றதுன்னே புரியலங்கிற மாதிரி ஒரு பக்கம் நம்ம தீயே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு. அப்புறம் பார்த்தா இங்கே சாப்பாடெல்லாம் ரெடியா இருக்கு. ஸோ ரெஸ்டாரண்ட்ல உட்காந்துருக்காங்க. உனக்கு இந்த அட்மாஸ்பியர் பிடிச்சிருக்கான்னு பீச் கிட்ட கேட்க, ம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, சாப்பிட தானே வந்தோம், அதுக்காக இந்த இடமெல்லாம் வாங்க வேணாம், பேசாம சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி பீச் சொல்றான். அவனுக்கு தான் தீயை பத்தி ஃபுல்லா தெரியும்ல. நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கட்டா, ஆஹ் நான் கேக்குறதுக்கு பதில் சொல்வியா, நீ எதுக்கு நிறைய ஜாப்க்கு போயிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறான் தீ. அதுவா, அது சொல்லு, உனக்கு பணம் எதுவும் பத்தலன்னு நான் கூட எக்ஸ்ட்ரா தரேன்னு சொல்ல, எனக்கு பணத்துக்காக நான் போகல, என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒர்க் பண்றது ரொம்ப பிடிக்கும்னு சொல்ல, சில பேர் ஒர்க் பண்ணவே வேணாம் ரெஸ்டா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க, ஆனா நீ வேற மாதிரி இருக்கன்னு சொல்ல, நான் மத்தவங்கள மாதிரி இல்லை, நான் இந்த இடத்துல வந்திருக்கேன்னா அதுக்கு காரணம் என்னோட வேலை தான், எனக்கு என்னோட வேலை அவ்வளவு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி பீச் சொல்றான். அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க போல. டிரா பண்றதுக்காக வந்திருக்கான் அங்கத்தி. சரி ஓகே நான் போறேன்னு சொல்ல, சீக்கிரமா உள்ள போகணுமா அப்படின்னு சொல்லி கேட்க, Thank you for today. சரியா, சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்தது, குட் நைட்னு சொல்ல, சரி நாளைக்கு நாளைக்கு மீட் பண்ணலாம், ஆஹ் ஒரு நிமிஷம் இரு, நாளைக்கு உங்களுக்கு லீவு தானே, என் கூட ஒரு இடத்துக்கு வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறான். எங்கன்னு சொல்லி அவன் பார்க்க, நாளைக்கு உங்களை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்றான். அது அந்த ஆர்பனேஜ் தான். ஸோ அங்கதான் கூட்டிட்டு போறான் தீய. ஸோ இவங்க தான் எனக்கு அம்மா மாதிரி, இங்கதான் நானும் என் தங்கச்சி வளர்ந்தோம் அப்படின்னு சொல்லி அந்த ஆன்ட்டியை இன்ட்ரோ கொடுக்க குழந்தைகள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, வாங்க அப்படின்னு சொல்ல, உன் ஃப்ரெண்டை உள்ள கூட்டிட்டு வா அப்படிங்கிற மாதிரி ஆன்ட்டியும் சொல்றாங்க. வா உள்ள போலான்னு சொல்லிட்டு தீய கூப்பிட்டுட்டு அப்படியே பீச் போறான். அங்க பார்த்தா அந்த பையன் ஒருத்தர் பண்ணல பேன், அவன் விளையாண்டுட்டு இருக்கான். அவனை பார்த்துட்டு கேக்குறாங்க, அந்த மான் போயாச்சான்னு. ம் போயாச்சு, ரெண்டு வாரம் ஆச்சு. அவன் கடைசியா சிரிச்சது அவ கார்ல ஏறி போகும்போது அவன் பார்த்தான்ல அந்த டைம்ல தான். அதுக்கப்புறம் அவன் மூஞ்சில சிரிப்பே இல்லை, அழுதுகிட்டே இருக்கான், ஃபீல் பண்ணிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்ல, அந்த பையன் அவன் தங்கச்சி ரொம்ப மிஸ் பண்ணுவான் போல. ஆக்சுவலி அந்த பொண்ணோட தங்கச்சி தான் ஒருத்தர் அங்க அடாப்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதை நினைச்சு இவன் ஃபீல் பண்ணுவான் போல. அதுக்கப்புறம் பீச் போய் அந்த பையன் கிட்ட பேசுறான், ஆஹ் ஏன் இப்படி இருக்கான்னு. என்னோட தங்கச்சியை நான் ரொம்ப மிஸ் பண்றேன்னு சொல்லிட்டு அவன் டல்லா இருக்கான். உன் தங்கச்சி அங்க செட்டில் ஆனதுக்கு அப்புறம் கண்டிப்பா உன்கிட்ட பேசுவா, அவ ஹாப்பியா இருப்பாள்லன்னு சொல்ல, நான் வெயிட் பண்ணிட்டே இருக்கேன், என் தங்கச்சி ஹாப்பியா இருந்தா அதுவே எனக்கு போதும்னு சொல்லி அந்த பையன் பேசுறான். இருந்தாலும் அவன் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அது பீச்சுக்கு புரியுது, என்னால ஒண்ணு புரிஞ்சுக்க முடியுது, ஏன்னா நானும் அதே நிலைமையில இருந்தேங்கிற மாதிரி இவன் ஃபீல் பண்றான். ஆனா அவ சந்தோஷமா இருப்பா, அவளுக்கு ஒரு வீடு கிடைச்சிருக்கு, சொந்தமா ஒரு பேரண்ட்ஸ் கிடைச்சிருக்காங்கல்லன்னு சொல்ல எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு, அவ ஹாப்பியா தான் இருப்பா, ஆனாலும் நான் அவளை ரொம்ப மிஸ் பண்றேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்றான் அந்த குட்டி பையன். இதெல்லாம் பார்க்கும்போது பீச்சுக்கே ரொம்ப கவலையா இருக்கு. அதுக்கப்புறம் அவனை எப்படியாவது சேஞ்ச் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி பாத்துக்கிட்டே இருக்க அவனால எதுவும் பேச முடியல. இதெல்லாத்தையும் தீ பார்க்கும்போது தீக்கு ஒரு மாதிரி இருக்கு. சாப்பாடுலாம் ரெடி பண்ணியாச்சு, எல்லாரும் வாங்கன்னு சொல்லி குழந்தைங்க எல்லாரையும் ஆண்டி கூப்பிடுறாங்க. நீங்களும் வாங்க எங்க கூட சாப்பிடலாம் அப்படின்னு சொல்ல, நீ போனா வர அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் மட்டும் இருக்க மத்த குழந்தைகள்லாம் அங்க வந்து சாப்பிட போயிட்டாங்க. அவன் போனதுக்கு அப்புறம் பீச் அப்படியே அந்த ஊஞ்சல்ல உட்காந்து ஏதோ திங்க் பண்றான். தீ அவன் கிட்ட உட்காந்து பேசுறான், என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி. அவன் அப்படியே அழுகுறான் போல, அவன் ஃபேஸே ஒரு மாதிரி டல்லா இருக்கு. தீ அவன் கிட்ட என்னாச்சு நீ ஃபீல் பண்ணாதன்னு சொல்லி அவனை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ண அவன் அழுதுட்டு தான் இருக்கான். பீச் பார்க்கும்போது அப்படியே தீக்கே ரொம்ப கவலையா இருக்கு. அப்புறம் பீச் சொல்றான், அந்த மோர்க்க பார்க்கும்போது என்ன பாக்குற மாதிரியே இருக்கு, இதே மாதிரிதான் நானும் ஒரு நாள் இருந்தேன்னு சொல்லிட்டு இருக்க, இந்த குழந்தைகள்லாம் இவங்களுக்கெல்லாம் ஃபேமிலிஸ் கிடையாது, சில பேர் வந்து ஆர்பன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அப்படியே பாத்துக்கிட்டே இருக்கான் பீச். சில பேருக்கு ஃபேமிலிஸும் இருக்கு என்ன மாதிரின்னு சொல்ல, நீ என்ன சொல்ற அப்படின்னு சொல்லி பீச்சை பார்க்க, இவங்க ரெண்டு பேருக்கு ஆல்ரெடி வந்து ஃபேமிலி இருக்கு. அதாவது இவங்க அம்மா வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணி அந்த ஆளு இவங்க ரெண்டு பேரையும் டார்ச்சர் பண்ணனால இவங்க ரெண்டு பேரும் ஆர்ஃபனேஜுக்கு வந்திருப்பாங்க. இதுக்கப்புறம் உன்னை நான் பாத்துப்பேன்னு சொல்லி அவன் தங்கச்சி கிட்ட கையை பிடிச்சி கூட்டிட்டு வந்திருப்பான். ஆன்ட்டியும் வராங்க. உங்க பேர் என்னன்னு சொல்லி கேட்டுட்டு இதுக்கப்புறம் நீங்க ரெண்டு பேரும் இங்கேயே இருக்கலாம் சரியா அப்படின்னு சொல்லி ஆன்ட்டி சொல்லியிருப்பாங்க. நான் உன்னை பத்திரமா பாத்துப்பேன்னு சொல்லியிருப்பாங்க.
இதுதான் பீச்சோட பிளாஷ்பேக். அது எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கும்போது என்னை பார்த்தா உனக்கு பயமா இருந்ததுக்கு காரணம் இதுதானா அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிக்கிறான் தீ. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு தலையாட்ட, நான் கண்டிப்பா உன்னை ஹர்ட் பண்ணவே மாட்டேன், நான் உங்க மேல நம்பிக்கை இருக்கனாலதான் இவ்வளவு தூரம் உங்களை கூட்டிட்டு வந்திருக்கேன்னு பீச் சொல்றான். நீ ஓகே தானே அப்படின்னு சொல்லி தீ கேட்க, ம் ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி அவன் தலையாட்டுறான். அவனை பார்த்துட்டு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு தீக்கு. நான் பதினெட்டு வயசுலயே ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னு தெரியுமா, ஏன்னா நான் தனியா என்னோட சொந்த காலில் நின்னாதான் கிளப்பை கூட்டிட்டு போக முடியும்னு. சோ அதனாலதான் கிளப் முதல்ல எல்லாம் யாராவது வந்தா அவளை அடாப்ட் பண்ணிடுவாங்கன்னு பயந்து போய் ஓடி போய் ஒளிஞ்சுப்பா. சோ அவளுக்காகவே நான் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். போட்டோகிராஃபி எனக்கு பிடிச்சதுக்கு அதான் ஒரு ரீசன். சோ நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கணும்னு ஆசைப்பட்டோம். சோ அதனாலதான் நானும் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிட்டு இருக்கான். அவன் சொல்றது எல்லாத்தையும் கேட்கும் போது அப்படியே ஒரு மாதிரி இருக்கு தீக்கு. இதான் என்னோட ரியலான ஒரு லைஃப். என்னோட லைஃபை கேட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லி தீய பார்த்துட்டே இருக்கான் பேச்சு. அவ்வளவு நேரம் தள்ளி உட்கார்ந்தவன் டக்குன்னு கொஞ்சம் பக்கத்துல க்ளோஸா போய் உட்கார்றான். அவன் கால் மேல கை வச்சுட்டு நீ கவலைப்படாத நான் இருக்கேங்கிற மாதிரி, நீ ரொம்ப டயர்ட் ஆயிட்டியான்னு சொல்லி கேட்க ஆமான்னு சொல்லி அப்படியே தலையை மட்டும் ஆட்டுறான் பீச். அவன் கிட்ட போய் இதுக்கப்புறம் நீ கஷ்டப்படவே வேணாம், ஏன்னா உன்னையும் உன் தங்கச்சியும் பத்திரமா பாத்துக்க நான் இருக்கேன், நீ எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் வந்திருக்கீல அப்படின்னு சொல்லி அவன் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறான். அவன் கையை பிடிச்சி ஆறுதலா சொல்ல பீச்சுக்கும் அது கேட்கும் போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஒரு செகண்ட் அப்படியே அவன் கண்ணை மட்டுமே பாத்துட்டு இருக்கான். எந்த பதிலுமே சொல்லல பீச்சு. அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பியா இருக்கு அவனுக்கு. அவனையும் பாத்துக்க ஒரு ஆள் கிடைச்சிச்சுல அதனால. அதுக்கப்புறம் பார்த்தா எல்லாரும் சாப்பிட போயிட்டாங்க. இவனும் கூட போயிட்டான். சோ இவங்களும் உட்கார்ந்துருக்காங்க. எல்லாரும் கூட உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்க அங்க ஒரு ஸ்வீட் இருக்கு. இந்த சாப்பிடுன்னு ஒரு குட்டி பையனுக்கு எடுத்து பீச் கொடுக்குறான். இதை பார்க்கும்போது செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. அப்படியே வேகமா அந்த ஸ்வீட்டை அடிச்சு தீ வச்சுட்டு அவனோட ஸ்வீட்டை கொடுக்க அந்த பையன் முறைச்சு முறைச்சு பாத்துட்டு இருக்கான். இவங்க எல்லாம் ஹாப்பியா சாப்பிட்டுட்டு இருந்தாலும் அந்த மோக்கு பையன் வந்து அமைதியா உட்கார்ந்துருக்கான். அவன் சாப்பிடவே மாட்டேங்கிறான். அவனை கன்வின்ஸ் பண்றதுக்காக ஒரு ஸ்வீட் பாக்கெட் எடுத்து, சாரி ஒரு சிப்ஸ் பாக்கெட் எடுத்து இது சூப்பரா இருக்கும் சாப்பிடுறியான்னு சொல்லி கேக்குறான் தீ. அவன் அதுக்கும் மூஞ்சிய திருப்பிக்கிறான். அதுக்கப்புறம் அது வேம்பியரோட டீத் மாதிரி வச்சுட்டு சாப்பிடுறியா அப்படின்னு சொல்லி மிரட்டுற மாதிரி கேட்க, இதோ வேம்பியர் உன்னை கடிக்க வருதுன்னு சொல்லி அந்த குட்டி பையனை துரத்தா அந்த பையனும் விளையாண்டுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கான். சோ அதுக்கப்புறம் அவன் கூட சேர்ந்து எல்லாரும் அந்த சிப்ஸ் பாக்கெட்டை வச்சு விளையாடுறாங்க. ரொம்ப ஹாப்பியா அவங்களோட டைம்லாம் ஸ்பெண்ட் பண்றாங்க. எல்லாரு கூடயும் சேர்ந்து தீ ரொம்ப ஹாப்பியா சின்ன பையனா மாறிட்டான். சோ அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பியான மூமெண்ட் அவனுக்குள்ள. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒரு வழியா வீட்டுக்கு வந்தாச்சு. வந்த உடனே அப்படியே ரெண்டு பேரும் கவுச்ல உட்காந்துட்டாங்க. எப்படி இருந்தது உங்களோட டே ஆஃப், நல்லா இருந்ததா? குழந்தைங்க எல்லாருக்கும் நீங்க தான் ஃபேவரட்னு பீச் சொல்ல, உம் மறுபடியும் இன்னொரு நாள் நம்ம அங்க போலாம், போகணும் போல தோணுதுன்னு சொல்ல, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேக்குவான்னு சொல்லி பீச் கேக்குறான். இன்னைக்கு அங்க போனதை பத்தி நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்கன்னு சொல்லி கேட்க, எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு, உன்னோட வீட்டுக்கு நீ என்ன கூட்டிட்டு போனதை நினைக்கும் போது எனக்கு ஹாப்பியா இருக்குன்னு சொல்லி தீ ஆரம்பிக்கிறான். அப்புறம் இன்னொன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சைலண்ட் ஆறான். பீச் அவனை பார்த்துட்டே இருக்க, நான் என் மைண்ட்ல ஒண்ணு இருக்கு அதை உன்கிட்ட கேட்கவான்னு சொல்ல, என்னதுன்னு சொல்லி பீச் அவனை பார்த்துட்டே இருக்க, ஒரு வேளை நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னா யார்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும்? உன் அம்மா கிட்ட வாங்கணுமா இல்ல உன் தங்கச்சி கிட்டயே கேட்டா போதுமா அப்படிங்கிற மாதிரி அவன் ஆரம்பிக்கிறான். இதை கேட்டுட்டு பீச்சுக்கே சிரிப்பு வந்துருது. ஐயோ அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு அந்த பக்கம் திரும்புறான். இவன் பக்கத்துல போய் அவனோட தலையை அப்படியே தே தடவி விட்டுட்டு இருக்கான். அதாவது மசாஜ் மாதிரி பண்ணி விட்டுட்டு இருக்கான். எனக்கு புரியுது என்னை எதுக்கு அங்க கூட்டிட்டு போனேன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். நீ வளர்ந்த இடத்த நான் பார்க்கணும் கரெக்டானு சொல்ல, ஆமா இப்பயும் என்ன நீங்க எப்படி ஃபீல் பண்ண வைக்கிறீங்கன்னு தெரியல அதான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஆரம்பிக்க, அதாவது ஆர்ஃபனேஜ்ல வளர்ந்த பையனை விட்டுட்டு போயிடுவான்னு நினைச்சிருப்பான் போல. நீ எங்க இருந்தாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, நான் கண்டிப்பா உனக்கு சப்போர்ட் பண்ணுவேங்கிற மாதிரி நெத்தியில போய் ஒரு கிஸ் பண்ணிட்டு அப்படியே தீ அவனை பாத்துக்கிட்டே இருக்கான். சரி ஓகே லேட் ஆயிடுச்சு நீங்க கிளம்பலாம்ல அப்படிங்கிற மாதிரி பீச் சொல்ல, நான் இன்னைக்கு இங்கேயே ஸ்டே பண்ணிக்கவா ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரி தீ கேக்குறான். நீங்களா இங்கேயா? இங்க பாத் டப் இல்ல, அப்புறம் பட்லர் இல்ல, உங்களுக்கு இங்க கம்ஃபர்டபுள் கிடைக்காது அப்படின்னு சொல்ல, எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல நீ இருக்கீல அதுவே எனக்கு போதுங்கிற மாதிரி தீ சொல்ல, பீச்சுக்கு ஐயோ இவன் என்னடா இப்படி அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்கான். அதுக்கப்புறம் சரி ஓகேன்னு பெர்மிஷன் கொடுத்துட்டான் போல. அப்புறம் அந்த எலிபென்ட் பேண்ட் அதைத்தான் போட்டுட்டு வராங்க நம்ம தீ. இது கொஞ்சம் வியர்டா தான் இருக்க மாதிரி இருக்கு அவனுக்கு, பார்த்து சிரிச்சுக்கிட்டே வரான். என்ன இந்த அவுட்ஃபிட் ஓகேவா அப்படின்னு சொல்ல, நல்லாதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் சிரிச்சுட்டே வரான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் படுத்திருக்காங்க. அது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அவங்கவுங்க பேரை ஒரே டைம்ல சொல்ல, நீயே சொல்லு முதல்லங்கிற மாதிரி தீ அவனை பாக்குறான். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப thanks, எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு பீச் தான் ஆரம்பிக்கிறான். ம் எனக்கும் இன்னைக்கு ரொம்ப பிடிச்சது, ஏன்னா இன்னைக்கு நான் ரொம்ப ஹாப்பியா இருந்தேன், எனக்கும் ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அப்புறம் எனக்கு ஒண்ணு ரொம்ப ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி உன் பாஸ்ட பத்தி தெரிஞ்சதுக்கு அப்புறம் உன்னை இன்னும் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்கிற மாதிரி தீ அவனை பார்த்து சொல்றான். நான் ஃபர்ஸ்ட் டைம் நினைச்சேன் நீங்க எப்படி எடுத்துப்பீங்கன்னு, பட் இப்பதான் எனக்கு புரியுது, உன் கண்ணு வேற ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே பீச் சொல்றான். பியூட்டிஃபுல்லா இருக்கா, நிறைய பேர் என் கண்ணை பார்த்துட்டு பயமா இருக்குன்னு எல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது, உன் கண்ணு ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி பீச் ஆரம்பிக்கிறான். அது உனக்கு மட்டும் தான் சொந்தம், அது மட்டும் இல்லாம என்னோட ஹார்ட் பீட் இதுவும் உனக்கு தான் சொந்தம்னு சொல்லி கையெடுத்து அவன் ஹார்ட் கிட்டே வைக்கிறான். இதுவும் உனக்கு தான் சொந்தம்னு சொல்ல மிஸ்டர் தீ அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறான் பீச். பீச்னு சொல்லி அவனும் ஸ்டார்ட் பண்றான். நம்ம வேணா டேட் பண்ண ட்ரை பண்ணலாமான்னு சொல்லி கேட்க, என்னது நீங்க பிஸியா இருப்பீங்க, நான் எவ்வளவு பிஸியா இருந்தாலும் என்னோட ஒர்க் எவ்வளவு இருந்தாலும் சரி உன்னை பத்திரமா நான் பாத்துப்பேன், உனக்கு பிடிச்ச எல்லாமே பண்ணுவேன், உனக்கு என்ன வேணுமோ அதை நான் செய்வேன், கண்டிப்பா உன்னோட ஒர்க்ல நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், உன்னோட வாழ்க்கை உனக்கு பிடிச்ச மாதிரி நீ வாழலாம், உன்னையும் சரி உன் தங்கச்சியும் சரி நான் பத்திரமா பாத்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி தீ சொல்றான். நம்மளாம் சேர்ந்து ஒரு ஃபேமிலியை உருவாக்கலாம் சரியா, நம்ம ரெண்டு பேரும் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு உலகம், அது நல்லா இருக்கும்லன்னு சொல்லி தீ ஆரம்பிக்க பீச் சொல்றான், நம்ம இந்த ஹனிமூன் டைலாக்ஸ் எல்லாம் அப்புறமா பேசிக்கலாமா அப்படின்னு. உடனே தீ அவனை பார்த்து சிரிக்கிறான். அதெல்லாம் கிடையாது, லைஃப் ஃபுல்லா உன்னை பத்திரமா பாத்துக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன் எப்பயுமேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம சார் எப்பயும் போல கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ரெண்டு பேருக்கு இடையில கிஸ் கொஞ்சம் டீப்பா போயிட்டு இருக்க, சோ எல்லாருக்கும் தெரியும் கிஸ்ஸுக்கு அப்புறம் என்ன நடக்கும்னு. வேக வேகமா டி ஷர்ட்டை கழட்டுறான். ஆனா அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னே தெரியல, காட்டவே இல்லை, ஒரு கிஸ்ஸோட க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் ஒரு சைட் ஸ்டோரி. காலையில எழுந்த உடனே அங்க நம்ம தீயும் அவன் தம்பி இருக்க மாதிரி போட்டோஸ் ஆல்பம் மாதிரி போட்டு வச்சிருக்கான் பேஜ். அதெல்லாம் பார்த்துட்டு டிராக்குள்ள வச்சுட்டு அவன் அந்த பக்கம் போயிட்டான். அதுக்கப்புறம் ஒரு கப் நூடுல்ஸ் எடுத்துட்டு வரான். இங்க பார்த்தா இவன் நல்லா தூங்கிட்டு இருக்கான். அவன் கணத்துல கை வச்சு எந்திரிக்கிறானான்னு செக் பண்ணி பார்க்க அவன் தூங்கிட்டே இருக்கான், எந்திரிக்கிற மாதிரி தெரியல. அப்புறம் இவன் நூடுல்ஸ் சாப்பிட ஸ்டார்ட் பண்ண அவனும் எனக்கும் வேணும்னு சொல்லிட்டு பக்கத்துல வரான். அப்புறம் அவனுக்கு ஒரு வாய் ஊட்டி விட இவன் ஒரு வாய் சாப்பிடன்னு இந்த நூடுல்ஸ் மூமெண்டோட இந்த எபிசோட இங்க முடிச்சிட்டாங்க. அடுத்த எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க. அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.